மீண்டுமாக உங்களை இந்த இடத்திலே சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்த வார்த்தையுடன் நாங்கள் மெடிடேஷனுக்குள்ளாக கடந்து செல்லலாம். ஆதியாகமம் 15:1 சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன். Fear not, I am thy shield and thy exceeding great reward. ஆம் சகோதரா சகோதரி, ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தோடு இன்று கர்த்தர் எங்களோடு பேசுகிறார். பாருங்க, நாங்கள் இந்த புதிய வருஷத்திலே வந்திருக்கிறோம். அநேக காரியங்களை குறித்து நாங்கள் பயப்படலாம். எங்கள் வாழ்க்கையிலே அநேக காரியங்கள், வாலிப பிள்ளைகள் இருப்பவர்கள் அவர்களின் எதிர்காலத்தை குறித்து நாங்கள் அநேகமாக பயப்படலாம். திருமணத்துக்காக காத்திருக்கும் வாலிப பிள்ளைகள் வீட்டில் இருக்கும்போது தாய்மார், பெற்றோர், எங்களுக்குள் அநேக பயம் இருக்கலாம். இந்த பிள்ளைகளுக்கு எப்போது திருமணம் நடக்க போறது, இந்த வருஷத்திலாவது நாங்கள் அந்த நன்மையை புசிக்க போகிறோமா, இப்படியாக அநேக பயங்கள் எங்கள் வாழ்க்கை இருக்கலாம். சில வேளைகளில் ஃபைனான்சியல் ஹார்ட்ஷிப், அதாவது பொருளாதாரத்தின் சூழ்நிலைகள்னால் அது ஒரு பயத்தை எங்களுக்குள் ஏற்படுத்தலாம். அது மட்டுமல்லாதபடி சில வேளைகளில் நாங்கள் தனிமையாக இருக்கும் போது என்னை யார் பார்க்க போகிறார்கள், என்ன காலங்கள் எப்படி அமைய போகிறது, எப்படி என் தனிமையை நான் கடத்த போகிறேன், இப்படியான பயங்கள் இருக்கலாம். அது மட்டுமல்ல, சில வேளைகளில் நாங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கலாம். அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கும் எங்களுக்கு எப்போதும் அது ஒரு பயமாயிருக்கும். இது எப்படி இருக்க போகிறது, என் வாழ்க்கையில இது என்ன குறைகள் தடைகளை ஏற்படுத்த போகிறது, இது எப்படி இது முடிய போகிறது, இப்படியாக எங்கள் வாழ்க்கையிலே அநேக காரியங்கள். பிள்ளைகள் இல்லாமல் இருப்போமானால் நாங்கள் பிள்ளைகளை குறித்து எங்களுக்கு பிள்ளைகள் இந்த வருஷத்திலாவது அந்த நன்மையை கிடைக்குமா, அந்த நன்மையை புசிப்போமா என்று அப்படி அநேக பயத்துக்குள்ளால் நாங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். இந்த புதிய வருஷத்திலே உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஏக்கம், ஒரு பயம், ஒரு தயக்கம், ஒரு கவலை, இப்படி அநேக காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தம் மூலமாக எங்களோடு பேசுகிறார். பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருப்பேன். எவ்வளவு அருமையான கர்த்தர் என்று பாருங்க. என்ன அருமையான வாக்குத்தத்தம். கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே. முதலாவது கர்த்தர் பேசுகிறார், பயம் கொள்ளாதே, நான் உனக்கு கேடகமாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கேடகம் என்று சொல்லும் போது நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு போர் வீரன் அந்த கேடகத்தை யூஸ் பண்ணுவான். அதாவது ஒரு போருக்கு செல்லும் போது அந்த போர் வீரனுக்கு கேடகம் ஒரு பாதுகாப்பாக அமையும். அவன் தனக்கு எதிர்த்தரப்பிலிருந்து வரும் எதிர்ப்புகளை எதிர்த்து நிற்கத்தக்கனியாக அந்த கேடகத்தை யூஸ் பண்ணுவான். அதே போல் தான் கர்த்தர் இன்றைக்கு எங்களோடு பேசுகிறார். என்ன, நான் உனக்கு மகா பெரிய கேடகமாய் இருப்பேன். அதாவது நான் உனக்கு பாதுகாப்பை கொடுப்பேன். நீ ஏதாவது காரியத்தை நினைத்து இன்றைய நாள்ல கவலைப்பட்டு நீ மனக்குலசம் அடைந்து இருக்கிறாயா? கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாய் இருப்பேன், நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன். I will be a shield of the protection. ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு எல்லா காரியங்களிலும் உன் பயத்தை எடுத்து உனக்கு பாதுகாப்பாக நான் இருப்பேன். சங்கீதம் 3:3 பாருங்கள் சகோதர சகோதரி. சங்கீதம் 3:3 சொல்லுகிறது, ஆனாலும் கர்த்தாவே நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஆம், சங்கீதக்காரர் அருமையாக சொல்லுகிறார், ஆனாலும் கர்த்தாவே நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகம். ஒரு கேடகம் உங்களை சூழ்ந்திருக்கும் போது உங்களுக்கு எதிராக வருகிற அக்கினியாஸ்திரங்களிலிருந்து பாதுகாக்கத்தக்கதாக அந்த கேடகம் இருக்கும். சோ சங்கீதக்காரன் இந்த இடத்திலே சொல்றார், கர்த்தாவே நீர் என் கேடகமாய் இருக்கிறீர், எனக்கு வரும் எல்லா பொல்லாப்புகள் இருந்தும் என்னை பாதுகாக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர். அது மட்டுமல்ல, நீர் என் தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறீர். ஆம் சகோதரா சகோதரி, இன்றைய நாள்ல உங்களுக்கு என்னத்தை குறித்து பயமா இருக்கிறதோ அதிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்கள் தலையை உயர்த்த கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல பாருங்க, அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு மகாபெரிய பலனாயிருப்பேன். அவர் he will be our greatly exceeded reward. அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு I will be your provider. நான் உனக்கு கொடுப்பவராக இருப்பேன். Because நான் உனது மேய்ப்பன். I am your shepherd. ஒரு ஷெப்பர்ட், அவர் கர்த்தர் எங்களுக்கு ஒரு நல்ல மேய்ப்பனாக இருக்கும் போது நாங்கள் எதிலுமே தாழ்ச்சி அடைவதில்லை, நாங்கள் எதுவுமே குறைவுபடுவதில்லை என்றால் சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். ஆனால் கர்த்தரை தேடுவதற்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. சோ நாங்கள் இந்த வருஷத்திலே கர்த்தரை தேடும் போது எங்கள் வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஏனென்றால் அவர் எங்களுக்கு மகாபெரிய பலனுமாய் இருப்பார். அப்ப இந்த அருமையான ஒரு வாக்கு தத்தத்தை சுதந்திரத்துக் கொள்ள நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சகோதரா சகோதரி? பாருங்கள், ஆதியாகமம் 15:6 பாருங்கள். என்ன அருமையான ஒரு வார்த்தை அது சொல்லுகிறது. கர்த்தர் இதை பேசும்போது ஆபிரகாமோடு அவன் கர்த்தரை விசுவாசித்தானாம், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அப்ப கர்த்தர் இதை ஆபிரகாமுக்கு சொல்லும் போது ஆபிரகாம் அப்படியே விசுவாசித்தான். அதே போல் சகோதரா சகோதரி, எங்களோட வாழ்க்கையில கர்த்தர் அருமையான வாக்குத்தத்தம் மூலமாக எங்களோடு பேசுகிறார். இன்றைக்கு என்ன பயம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார் என்று உங்களுக்கு நான் உனக்கு கேடகமும் நான் உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன். அந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும் சகோதரா சகோதரி. ஆம், விசுவாசம், நாங்கள் கர்த்தரை விசுவாசம் இல்லாமல் நாங்கள் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று எபிரேயர் 11:6 சொல்லுகிறது. சோ நாங்கள் கர்த்தரை நாங்கள் விசுவாசிப்பவர்கள், நாங்கள் தரிசித்து நடப்பவர்கள் அல்ல, நாங்கள் விசுவாசித்து நடப்பவர்கள். நான் உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்லுவேன், ஆனால் இந்த மாசத்துக்குரிய தேவைகள் உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு ஒரு $5000 இந்த மாசத்திலே உங்களுக்கு தேவை. இந்த மாசத்துக்குரிய சகல தேவைகளும் ஒரு $5000 உங்களுக்கு தேவைப்படலாம். ஆனால் பேங்கிலே அதற்கான காரியங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் நாங்கள் விசுவாசிக்க வேண்டும், அது இந்த மாசம் கர்த்தர் அதை எனக்கு சந்திப்பார். நீங்கள் அந்த விசுவாசத்தில் நீங்கள் இருக்கும் போது கர்த்தர் அதை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் விசுவாசம் என்றால் என்ன சகோதரா சகோதரி? நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமும். பாங்கிலே அந்த பணம் இல்லை, காணப்படவில்லை, அதற்கான உறுதியும் இல்லை பேங்கிலே. ஆனால் நான் நம்புகிறேன், நான் நம்புகிறேன், உறுதியாக நம்புகிறேன், இது எனக்கு நடக்கும் என்று. அதுதான் விசுவாசம். சோ நான் விசுவாசிக்க வேண்டும். அருமையான ஒரு வாக்குத்தத்தம், எனக்கு எப்போதும் பிடித்தமான வாக்குத்தத்தம். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனால் பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கும். காற்றும் இல்லை, மழையும் இல்லை, மழை பெய்வதற்கான அறிகுறியே இல்லை, ஆனால் பள்ளத்தாக்குகள் எல்லாவற்றிலும் தண்ணீர் ஓடுகிறது என்றால் அதுதான் விசுவாசம் சகோதரா சகோதரி. அது யாரால் கூடும்? எங்கள் கர்த்தரால் ஒருவரால் தான் கூடும். உங்கள் வாழ்க்கையிலே இன்றைய நாளில் என்ன காரியம் பயத்தை கொடுக்கிறதோ அதை பற்றி கவலைப்படாதீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன், நான் உனக்கு மகாபெரிய பலனாய் இருக்கிறேன். எப்படி ஆபிரகாமுக்கு அந்த வாக்கு தத்தத்தை தேவன் கொடுத்த போது அவன் அதை விசுவாசித்தானாம், அதை கர்த்தர் அவனுக்கு நீதியாக எண்ணினாராம். கர்த்தர் சொல்லும் இந்த வாக்கு தத்தத்தை நீங்கள் விசுவாசிக்கும் போது கர்த்தர் அதை உங்களுக்கு நீதியாக எண்ணி அதை உங்கள் வாழ்க்கையிலே நடக்க ஆண்டவர் வழிவகுப்பார். அதை செய்து முடிக்க அவர் ஒருவரால் முடியும் என்பதிலே உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் சகோதரி. சோ என்ன காரியம் இந்த வருஷத்திலே உங்களுக்கு பயத்தை கொடுக்கிறது? நீங்கள் நோய்களுக்குள்ளால் கடந்து போகிறீர்களா? அல்லது நீங்கள் ஃபைனான்சியல் டிஃபிகல்டிஸ், ஃபைனான்சியல் ஹார்ட்ஷிப்புக்குள்ளால் போய் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது தனிமை உங்களை பயமுறுத்துகிறதா? பிள்ளைகளின் திருமணத்தை பற்றி பயம் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிறதா? அல்லது வாலிப பிள்ளைகளை குறித்து ஒரு பயத்தில் இருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் நான் உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று. நாங்கள் அதை விசுவாசிக்கும் போது இந்த வருஷத்திலே சகோதரா சகோதரி நாங்கள் அதை பெற்றுக்கொள்வோம் என்ற உறுதியோடு விசுவாசத்தோடு நாங்கள் இந்த வார்த்தை எங்களுக்காக பெற்றுக்கொள்வோம். ஆமேன். Thank you. God bless you.